அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஹரே கிருஷ்ணா. வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். கிருஷ்ணன் கிருபையில.
ஆஹ் தமிழர்கள் அதை மையப்படுத்தி இப்போ இருக்கும் பொழுது ஆஹ் இங்க மதம் சார்ந்து இருக்கும் பொழுது ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்றது, தமிழர்கள் ஹிந்துக்கள் அல்ல. ஆஹ் சொல்ல போனால் தமிழர்களுக்கு முதல் எதிரியே ஆரிய பிராமணர்கள் தான். ஆக்சுவலி பிராமணர்களே ஆரியர்கள் தான் அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு என்ன விளக்கம் சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப இதெல்லாம் வந்து நான் எப்படி
ஏன்னா தமிழ் சமூகத்துல இப்போ இந்து மத ரீதியில என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுதோ அத்தகைய வழிபாட்டு முறைகளோ பழக்க வழக்கங்களோ இங்க கிடையாது. இங்க இருந்ததெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
ம்
ஆஹ் நடுகள் விஷயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இங்க இருக்கிற அவர்களுக்கு படைக்கும் விஷயங்கள் இதெல்லாமே வந்து நம்ம சாப்பிடுற விஷயங்களே தான் இருக்கும்.
ம் ம்
அதுல அசைவமும் கலந்துதான் இருக்கும். இவர்களெல்லாம் நம்மளோட முன்னோர்கள். அத்தகைய முன்னோர்களை வழிபடும் பழக்க வழக்கம் தான் தமிழ் ம மக்களிடையே இருந்தது, தமிழ் சமூகத்துல இருந்தது. ஸோ இங்க தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது, இந்துக்கள் அப்படிங்கிறதே ஒரு திணிப்பு தான் அப்படிங்கிற விஷயம்.
ரெண்டு விதத்துல உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நீங்க என்ன சொன்னீங்கன்னா, ஆரிய கடவுள்கள் வேறு, நம்ம திராவிட கடவுள் வேறுன்னு சொல்ல வரீங்க.
ம் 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 திராவிடம் கூட விட்டுருவோம், நான் தமிழ்னு வச்சுக்கிறேன்.
கரெக்டா புரிஞ்சது? கரெக்டா? ரெண்டாவது, அந்த வழி ஆஹ் தமிழ்னு வச்சுப்போம், நான் திராவிட தமிழ்னு வச்சுப்போம்.
ம் ம்
சரி, அப்ப என்னாச்சு? நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, அது நம்மளுடைய வழிபாட்டு முறைகளே வேறன்னு சொல்றீங்க, பித்திருக்களை பற்றி தான் வழிபட்டு கொண்டிருந்தோம்னு சொல்றீங்க.
ம்
முதல்ல இரண்டாவது கேள்விக்கு வரேன், அப்புறம் முதல் பாயிண்ட் வரேன். இரண்டாவது பாயிண்ட் என்ன? பித்திருக்களை நாம் வழிபட்டு கொண்டிருந்தோம், அது நமது வழிமுறை. அவர்களுடைய வழிமுறை என்ன? யாரு அவர்கள்னா யாரு?
ம்
ஆரியர்களுடைய வழிமுறை. பிராமணர்கள் வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வழிமுறை என்ன? அவங்க வந்து பித்திருக்களை ஏன் வழிபடுறாங்க இன்னைக்கு? ஏன் வழிபட்டு கொண்டிருந்தாங்க அன்னைக்கு? ஏன் அவருடைய இலக்கியங்கள் அன்னைக்குல இருந்து இருக்கு பித்திருக்களை பற்றி? உங்கள்கிட்ட மட்டும் தான் இருந்திருக்கணும். ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமான இனம் இங்க வந்தாங்க, உங்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்களா? அப்ப வந்து அவங்க எழுதி வச்ச நூல்கள் எல்லாமே வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் எழுதி வச்ச நூல்களா? இந்த பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு?
ம் ம் இல்லை, இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
இப்ப முதல் பாயிண்ட்டுக்கு வரேன்.
நீங்க ரெண்டும் வேற வேறயா இல்லையே, ஒன்று ஒன்னா தானே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
இன்னொரு ஒரு ஒரு பாயிண்ட் பாருங்க. இந்த ஆரியத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல இருக்கிற அந்த இடத்துக்கு உரிய பழக்க வழக்கங்களை தனதாக்கி கொள்ளும் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அந்த விஷயத்த தங்களோடதுன்றது மாதிரி தனதாக்கி அதுல தன்னுடைய அடையாளத்தையும் தன்னுடைய சித்தாந்தங்களையும் உள்ள வச்சு அதை அவர்கள் சொன்னது போல வச்சுடுவாங்க அப்படிங்கிறது.
ம் சரி, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்ப உதாரணத்துக்கு அதே இடத்துக்கு வரேன்.
ம்
வேதாங்க ஜோதிஷத்துல மூவாயிரத்தி நூத்தி மூணு பிசின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம்
எப்படி ப்ரூவ் பண்ணிட்டோம்? நம்மளுடைய சோலார் அந்த ஈக்குவனாக்ஸ் வச்சு ப்ரூவ் பண்ணிட்டோம். அவங்க வந்தது எப்ப? ஆயிரத்தி ஐநூறு பிசி. திருப்பி அங்கேயே போவோம். வேதாங்க ஜோதிஷத்திலேயே பித்ரு தர்ப்பணத்தை பத்தி வருது.
ம்
மூவாயிரத்தி நூறு பிசியில எப்படி ஆயிரத்தி ஐநூறு பிசியில வரக்கூடிய விஷயங்கள் எப்படி முன்னாடி எழுதுனாங்க அவங்க? நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? அப்ப நீங்க வந்து இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் வரவே போறோம் நான் உங்க இடத்துக்கு. வரலாறு படி நான் ஒன்றும் வரவே இல்லை.
ம்
நான் எங்க இருக்கேன்? ஈரான் பக்கத்துல இங்க வாழ்ந்து கொண்டிருக்கேன். சரிங்களா? உங்களை பற்றி உங்களை பொறுத்த மட்டும் நான் அங்கேயே என்ன பண்ணிட்டேன்? பித்ருக்களை பற்றிய விஷயங்களை பற்றி எழுதுறேன். ஆனா பித்ருக்களை பற்றி யார் பண்றா? தமிழர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. எப்படி எனக்கு தெரிய வந்தது?
நான் எதுக்கு அதை கடைபிடிக்கணும்?
ம்.
அது நம்மளை விட அதிகமான விஷயங்களை அவங்க சொல்லித் தராங்க. எப்படி அவங்க சாத்தியமாச்சு?
ம்.
அப்ப இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்களேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த ஆர்கியாலஜியில ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன் பாருங்க. அந்த ஆர்கியாலஜி இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சயின்ஸே ஒரு குறைபாடு உள்ள விஷயம் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, சயின்ஸுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க அதை ப்ரூவ் பண்ணாதான் ஏத்துக்க முடியும். சரிங்களா? ப்ரூஃப்னா என்ன? என் கண்ணுக்கு தெரியணும், காதுக்கு கேட்கணும், மூக்குக்கு புரியணும், உடலுக்கு தெரியணும். ஐந்து புலன்களுக்கு என்ன தெரியுதோ அதுதான் அக்செப்டட் மெத்தடாலஜி.
ம். அதுலயும் கூட ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்க ப்ரூஃப்னு சொல்றதுனால, அதுவும் அகழாய்வுல கீழடியில கிடைத்த பொருட்களில் எல்லாம் வந்து எந்த ஒரு மதம் சார்ந்த குறியீடுகளும் கிடையாது. தமிழ் தமிழினுடைய பழக்க தமிழர்களுடைய பழக்க வழக்கம், கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் கிடைக்க பெற்றிருக்கு அப்படிங்கிறது.
அதுதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு அகழ்வாராய்வுல பத்து ஐட்டம் கிடைக்குது. சரிங்களா? பத்து ஐட்டம் என்ன? ஒரு பானை, ஒரு கரண்டி, ஒரு மாடு, இந்த மாதிரி கிடைக்குது. அப்ப நான் திருப்பி வச்சுக்கிறேன், அதே உதாரணத்துக்கு வரேன். கோபிநாதர் நாத்திகரா ஆத்திகரா? அகழ்வாராய்வுல ப்ரூவ் பண்ணணும். எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? கோபிநாதர் உபயோகித்த அனைத்து வஸ்துக்களும் எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு வச்சுப்போம். நீங்க வந்து வீட்டுல வந்து ஆத்திரா இருந்திருக்கீங்க, வீட்டுல வழிபாடு அப்படி பண்றீங்க, உங்க வீட்டுல வந்து மிகப்பெரிய ஆல்டர் இருந்தது, விக்கிரகங்கள் இருந்தது, வழிபாடு செஞ்சீங்க, அழிந்து போயிட்டீங்க. ஆயிரம் வருஷம் கழிச்சு அகழ்வாராய்வு கிடைக்குது. கோபிநாதர் கிடைச்ச அகழ்வாராய்வுல அவர் வீட்டுக்கு பக்கத்துல அந்த விஷயங்கள் கிடைக்கல. எந்த விஷயங்கள்? நீங்க வழிபட்ட எந்த விஷயங்களும் கிடைக்கல. என்ன கிடைச்சது? உங்க பானை கிடைச்சது, உங்களுடைய செருப்பு கிடைச்சது, உங்களுடைய அந்த பேண்டு கிடைச்சது. இதை வச்சு நான் என்ன சொல்ல முடியும்? நாத்திகன்னு சொல்ல முடியுமா? அகழ்வாராய்வுன்றது ரொம்ப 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 லிமிட்டட்.
இல்ல அதான் அதெல்லாம் கிடைக்கும் போது இதுவும் கிடைச்சிருக்கணும் இல்லையா?
அப்பதான் சொல்ல வரேன்.
கிடைக்கலன்னா இல்லைன்னு அர்த்தம்.
அதான் சொல் கிடைக்கிறது என்ன அப்படின்னா எல்லாமே கிடைப்பதில்லைன்னு சொல்ல வரேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அகழ்வாராய்வுன்றது எப்படி நடக்குது? உங்களுடைய பொருட்கள் வந்து காலத்தின் போக்குல வந்து அழிந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வெள்ளம் வந்திருக்கலாம், நிலநடுக்கம் வந்திருக்கலாம், உண்மையா இல்லையா?
ம். ம்.
மிட்டோரைட் வந்திருக்கலாம். மிட்டோரைட் எப்படி சொல்வீங்கன்னு தெரியல எனக்கு. மிட்டோரைட் வந்து நம்ம எர்த்தை வந்து இடிச்சிருச்சு.
ம்.
அப்ப எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க? அகழ்வாராய். அதனாலதான் கோர்ட்லயே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அகழ்வாராய்ச்சியை வந்து செகண்டரி எவிடன்ஸா தான் எடுப்பாங்க. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
ஓகே.
அப்ப எவிடன்ஸ் இல்ல. முதல் கேள்விக்கு வரேன். என்ன சொன்னீங்க? வழிபாட்டு முறைகளும் நம்மளுடைய கடவுள்கள் பற்றி. இப்ப உங்களுடைய முருகன் வந்து தமிழ் கடவுளா ஆரிய கடவுளா?
முருகன் ஆக்சுவலி இங்க இருக்கிற கூற்றுப்படி தமிழ் கடவுள், அவர் ஒரு மூதாதையர்.
சரி,
தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது காத்தவர் அப்படிங்கிறது.
ம் சரி, நான் இப்ப சொல்றேன்.
ம்.
இப்போ வச்சுப்போம். நார்த் இந்தியால முருக வழிபாடு இருக்கா இல்லையா? நான் ப்ரூவ் பண்றேன் உங்களுக்கு.
அதெல்லாம் அது அதற்கப்புறம் போனதாக இருக்கு.
இல்ல வரேன் வரேன் அதுதான் வரேன். நீங்க இங்க இருந்து பத்ரிநாத் போனீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுல பிரயாகங்கள்னு ஐந்து பிரயாகங்கள் வரும். கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியல. ஒவ்வொரு பிரயாகம் வரும். அது ருத்ர பிரயாகம்னு ஒரு இடம் இருக்கு.
ம். ஓகே.
அந்த ருத்ர பிரயாகம் ஒரு இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பிரயாகம் என்ன, மூன்று ரெண்டு மூணு நதிகள் வந்து கிடக்கிற இடம். அங்க ஒரு கோயில் வச்சிருப்பாங்க. அங்க வந்து சிவனோ அல்லது ஏதாவது ஒரு வழி வழிபாடு நடக்கும். இந்த ருத்ர பிரயாகம் இடத்துல ருத்ரருக்கான ஒரு வழிபாடு இருக்கு. அங்க நதிக்கரைக்கு உள்ள ஒரு பழமையான கோயில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது.
அந்த கோயில் யார் யார் படி வழிபடுறாங்க?
ம்.
ஸ்கந்தரை வழிபடுகிறார்கள், கார்த்திகேயனை வழிபடுகிறார்கள். சரிங்களா? அப்ப அந்த கோயிலுடைய இதை பார்க்கும்போது, கார்பன் டேட்டிங் வச்சு பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட ஆறாயிரம் டு எட்டாயிரம் வருஷத்துக்கு பழமையானதுன்னு தெரிய வருது. இப்ப நான் ரெண்டாவது கூற்றுக்கு வரேன். எப்படி சொல்ல வரேன்? அப்ப ஆதிவாசிகளாக வாழ்ந்த இங்க தமிழ் மக்கள் யாரை பொறுத்த மட்டுக்கும், கால்டுவெல்லை பொறுத்த மட்டுக்கும், தமிழ் மொழியிலேயே தமிழுடைய இதை மட்டுமே இருந்த மக்கள் வந்து எப்படி அந்த வழிபாடு ருத்ரப்பிரயாக் கிட்ட போச்சு? ரெண்டாவது விஷயம் வரேன். நீங்க
ஏன்னா அப்போது அவர்கள் வாழ்ந்த பகுதி அது வரைக்கும் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏன் எடுத்துக்கூடாது?
இல்ல அப்ப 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 என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க இருந்து மக்கள் மேல போயிருக்காங்க, மேல இருந்து கீழே வரலையே. நான் திருப்பி திருப்பி எங்க வரேன் அப்படின்னு புரியுதா உங்களுக்கு?
ம்.
கீழே இருந்தானே மேல போயிருக்கணும். அப்ப அப்ப அதான் ஒத்துக்கங்க, நம்ம தமிழ் மொழியில வந்து ஒண்ணு இல்ல இன்னும் இல்ல.
இல்ல அடாப்ஷனாகவும் இருக்கலாம்ல, இந்த விஷயத்த நம்மளும் ஃபாலோ பண்ணலான்னு வேற இனத்தை சேர்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்ல, அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா வரேன் நானு இல்ல அது வர அது எதுக்காக இந்த பாயிண்ட் ரெண்டு மூணு பாயிண்ட் நான் வைக்கிறேன் அப்படின்னா, இது பாரதம்ன்றது ஒரு பவுண்டரி இல்லாமல் ஒரு கல்ச்சராக இருந்த இடம்ன்றதை ப்ரூவ் பண்ணுதுன்னு சொல்ல வரேன்.
ஓகே,
நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? இப்ப அதே மாதிரி ஈஸ்டுக்கு போங்க. ஈஸ்டுக்கு போனீங்கன்னா அஸ்ஸாம்ல இன்னைக்கு வந்து குமாரர் அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்கு. யார் அந்த குமாரர்? முருகப்பெருமான். இன்னைக்கு போலாம். அது எப்படி இன்னைக்கு நேற்று இல்ல, பல லட்சக்கணக்கான வருஷங்களா வழிபட்டு கொண்டிருக்காங்க குமாரரை. ஏன் வேத நூட்களிலே கார்த்திகரை பத்திய வர்ணனை இருக்குல்ல, அப்ப இருக்கக்கூடாது இல்ல? ஏன்னா வந்தேரிகள் ஆரியர்கள், அவங்க எழுதி வச்சதான் வேதம். அவங்க எழுத வைக்கும் போது என்ன இருக்கு, கார்த்திகரை பத்தி எழுதுறாங்க.
அதுக்கு தான் நான் முன்னாடியே ஒரு பாயிண்ட் சொன்னேன் சார், இங்க இருக்கிற விஷயங்களை உள்ளடக்கி தான் எழுதுவாங்க.
ஆமா, அதான் இப்ப அதான் பாயிண்ட். அப்ப என்ன அர்த்தம், அவங்க எழுதி வச்ச பழைய நூட்களே இருக்கே. இப்ப உங்களுடைய டேட்டிங் உங்களுடைய இதுபடி என்னாச்சு அப்படின்னா,
இங்க இருக்கிற விஷயத்த உள்ளடக்கி எழுதுறாங்கன்ற போது, ஆனா அதெல்லாம் நாங்க கொடுத்ததுதான் சொல்றது தானே இப்ப இந்த இடத்துல பிரச்சனை, இல்ல கொண்டு வந்தது தான் இப்போ நான் நீங்கள் தான் நாங்கள்னு சொல்றது தானே இப்ப பிரச்சனை. ஆனா எழுதுனது இங்க இருக்கிறத வச்சுதான் எழுதுனாங்கன்ற போது
அதுதான் பிரச்சனை. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், நான் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட நம்மள்ட்டயே கலாச்சாரம் உயர்ந்த கலாச்சாரமா இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணுதா?
ம்.
அப்ப அவர்கள் வந்து ஆஹ் அதுதான பிரச்சனை.
ம். ஆனா அது அவர்கள் அல்ல.
அப்ப நீங்க அதை ப்ரூவ் பண்ணணுமா இல்லையா? நான் என்ன சொல்றேன், அது இன்டைரக்டா ப்ரூவ் பண்றேன் உங்களுக்கு. நீங்க சொல்றது கரெக்டா வச்சுப்போம். அப்ப என்ன அர்த்தம், இங்கேயே உயரிய வழிமுறையில் இருந்தது, அவங்க எதுக்கு வந்து உங்களுக்கு திணிக்கணும்?
ஏன்னா அதை அது அது அதற்கு வந்து தங்களுடைய சாயத்தை பூசணும், இல்ல அந்த விஷயத்தை அழிக்கணும்.
அதுதான் அதான் விஷயம். அதுதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
ம்.
அப்ப நம்மளுடைய வழிபாட்டு முறைகளே எப்படி இருக்கு அப்படின்னா, வழிபாட்டு முறைகள் வந்து எல்லா இடங்களிலும் இருந்திருக்குன்னு சொல்ல வரேன். எல்லா இடங்களிலும் இருந்திருக்கு. ஏன் இப்ப ரீசெண்டா கிடைக்கலையா? ரீசெண்டா வந்து கணபதி மற்றும் அந்த குடும்பத்தோட, சிவபெருமானுடைய குடும்பத்தோட விஷயம் சிரியால அகழால கிடைச்சது, சிரியால கிடைச்சது. அதை அழிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து வச்சுக்கோங்க, அது வந்து அவங்களுடைய மதத்தின் காரணமா அழிச்சிட்டாங்க. பட் கிடைச்சது. அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் பாரத நாடுன்றது எல்லை இல்லாமல் நம்மளுடைய கலாச்சாரம் அங்க வரைக்கும் போனதுன்றதான் பாகவதம் சொல்லுது. எப்படி சொன்னேன், பரசுராமருடைய காரணத்தினால் அது அங்கிருந்து இங்க வரல அப்படின்றது இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுதுன்ற விஷயமா நான் சொல்ல வரேன்.
ஓகே, ஸோ இப்படி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களுக்கு கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவும் பதிலளிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரட்டும். பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஹரே கிருஷ்ணா.